Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கால்சியம் உருண்டை எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு இந்த கால்சியம் உருண்டை செஞ்சு சாப்பிடலாம். இந்த உருண்டை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கால்சியம் உருண்டை செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் 50 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். இந்த உளுந்து சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த உளுந்து நல்லா வாசனை வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இது லோ ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்து எடுத்தால் தான் இது நல்லா மிக்சியில் அரைக்கும் போது அரைப்படும். இப்போ அது நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ இது கூடவே 50 கிராம் அளவுக்கு நான் பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. ஆனால் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் இது போல் கொஞ்சமாக பேனில் ஒரு நிமிஷம் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நமக்கு இதை ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது பூச்சி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது கூடவே 25 கிராம் பாதாம், 25 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வாசனைக்காக 2-3 ஏலக்காய் சேர்த்துட்டு இதை வறுத்துடலாம். மொத்தமாக எனக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இதை நான் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு 25 கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேன் சூட்லேயே தான் நான் இதை வறுத்து எடுக்கிறேன். இப்போ நல்லா இது பொரிஞ்சு வர ஆரம்பிக்குதுல்ல, இந்த நேரம் எடுத்து இதை நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இதெல்லாம் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இப்போ நம்ம இதை நைஸாக எந்த அளவுக்கு பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு கருப்பு உளுந்துலாம் சேர்த்ததுனால கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைப்படும், ரொம்ப நைஸாக அரைப்படாது. அதனால் இப்போ இதை மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, உங்களுக்கு எது இருக்குதோ அதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபைன் பவுடராக. இப்போ அது ரெடியாக இருக்குது. இப்போது அதே பேன் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே உலர்ந்த கருப்பு திராட்சையை சேர்த்துக்கலாம். இந்த கருப்பு திராட்சை வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதே இல்லாமல் ஹெல்த்தியானதுன்றதுனால இந்த கருப்பு திராட்சையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ரொம்ப நேரம் வறுத்து எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த நெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வந்தோடனே இப்போ நம்ம இதில் ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரை சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த நெய் எதுக்காக இப்போ சேர்த்தோன்னா, இப்போ நம்ம நெய் சேர்த்து நம்ம கலந்து விட்டோம்னா தான் நமக்கு இதை உருண்டை பிடிக்க முடியும். அதனால தான் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இதை நெய் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது போல் கலந்து விடலாம். இதை நம்ம சூடு பண்ணணும்ல அவசியம் கிடையாது. இந்த நெய்யில் வந்து கொஞ்சம் இந்த ஈரப்பதம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பவுடரை இந்த நெய்யில் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லா பவுடரையும் இது போல் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இதை எடுத்து கொஞ்சமாக உருண்டை பிடிச்சிடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்குங்க, உருண்டை பிடிக்க கஷ்டமாக இருந்ததுன்னா. இப்போ இது போல் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இது போல் ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்குமே தாராளமாக வெளியவே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். இதை காலையில் ஒரு உருண்டை, ஈவினிங் ஒரு உருண்டைன்னு சாப்பிட்டு வரும்போது உடம்பு சோர்வு, கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருந்தாலும் நமக்கு கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கும். உங்களுக்கு இது போல் உருண்டை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இதை உதிரியாக கூட அப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு மூடிடுங்க. மூடிட்டு காலையில் 2 ஸ்பூன், ஈவினிங் 2 ஸ்பூன் எடுத்து சும்மா போர் அடிக்கும் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக கால்சியம் அதிகமாக உடம்புல சேர்ந்துட்டே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.